Thaiveedu, November 2023. பானுபாரதி மொழிபெயர்த்த நோர்வேஜிய கவிதைகளின் தொகுதி உன்னத சங்கீதம். எழுதி வாசிப்பவர் இயல்வாணன். தேச விடுதலையையும் சமூக விடுதலையையும் அவாவிய அதற்காக செயற்பட்டு வருகின்ற போராளி பானுபாரதி. அவரது கவிதைகளும் அறச்சீற்றம் மேலெழும் கலகக்குரலாகவே ஒலிக்கின்றன. அவர் எழுதிய பல கவிதைகள் தொலைந்த நிலையில் 20 ஆண்டுகளில் எழுதியவற்றில் தேடி தேடி சேர்த்த 31 கவிதைகள் புரத்தியாழ் தொகுதியாக வெளிவந்து இலக்கிய உலகின் கவனத்தை ஈர்த்தது. ஒரு பெண்ணாக, தாயாக நின்று இவர் எழுப்பும் குரல் ஆணாதிக்கத்துக்கு எதிரானதாகவும் அதிகாரத்துக்கு எதிரானதாகவும் வெளிக்கிளம்பியது என்று சொல்வதை விட சுதந்திரத்துக்கும் சமத்துவத்துக்கும் சார்பானவையாக உருக்கொண்டவை என கூறலாம். யுத்த சன்னதம் நிகழ்ந்த ஒரு மண்ணில், சமூக மனநிலை தட்டையானதாக இருந்த ஒரு நிலத்தில் ஒரு பெண் எதிர்கொள்ளும் இன்னல்களையும் அவளது மன உணர்வினையும் புரத்தியாழ் தொகுதி மூலம் பானுபாரதி வலுவாக வெளிக்கொணர்ந்திருக்கிறார். கூடவே இந்திய அமைதிப்படையாக வந்து நமது மண்ணில் அரங்கேற்றிய கொடூரங்களை, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான செயற்பாடுகளை இவரது கவிதைகள் வன்மையாக பேசின. ஸ்கண்டினேவிய நாடான நோர்வே ஈழத்திலிருந்து மாறுபட்ட சீதோஷ்ண நிலையை கொண்டது மட்டுமல்ல, மனநிலை மாற்றத்தையும் கொண்டது. அங்கு பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது. ஈழத்து இந்திய சூழலோடு ஒப்பிடமிடத்து இந்த சுதந்திரம் பெரியது. இதற்காக அங்கு பல போராட்டங்கள் நிகழ்ந்துதான் இந்தளவு சுதந்திரம் பெறப்பட்டுள்ளது. அதற்காக நோர்வேஜிய பெண் கவிஞர்களும் பெண்ணிய ஒத்துணர்வுடைய ஆண் கவிஞர்களும் பங்களித்திருக்கிறார்கள். அவர்களது கவிதைகள் பேசுகின்ற விடயங்கள் அதே விடயங்களை பேச விளைகின்ற பானுபாரதியை கவர்ந்ததில் ஆச்சரியம் எதுவுமில்லை. பானுபாரதி புரத்தியாழ் தொகுதியில் பேசுகின்ற பல விடயங்கள், கருப்பொருள்கள் நோர்வேஜிய கவிஞர்களாலும் பேசப்பட்டிருக்கிறது. எனவேதான் பானுபாரதி புலம்பெயர்ந்து நோர்வேயில் வசிக்கின்ற நிலையில் நோர்வேஜிய கவிதைகள் அவரை ஈர்த்திருக்கின்றன. அநேகமான தமிழ் மொழிபெயர்ப்புகள் மூலமொழியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கப்பட்டு ஆங்கிலம் வழியே தமிழுக்கு கிடைக்கின்றன. இதனால் மூலமொழியின் நேரடியான அனுபவத்தொற்றலை இவை பிரதிபலிக்க தவறுகின்ற அபாயம் நேர்கிறது. மூலமொழியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்ப்பவர் புரிந்து கொள்ளலில் அல்லது புரிந்து கொண்ட உணர்வை தொற்ற வைப்பதில் விடும் தவறு தமிழுக்கு கொண்டு வரப்படும் போது சாரமற்று போகிற நிலைமையை ஏற்படுத்திவிடும். மூலமொழியிலிருந்து தமிழுக்கு நேரடியாக மொழிபெயர்க்கப்படும் படைப்புகள் வீரியமாக இருப்பது கண்கூடு. அந்த வகையில் பானுபாரதி மொழிபெயர்த்த நோர்வேஜிய கவிதைகள் உன்னத சங்கீதம் என்ற தலைப்பில் கருப்பு பிரதிகள் வெளியீடாக வெளிவந்துள்ளது.
நோர்வேயின் பழங்குடி இனமான சாமர் இனத்தின் பெண்ணொருவர் லூர் என்ற பாரம்பரிய இசைக்கருவியை இசைக்கும் அட்டைப்படத்துடன் இந்நூல் வெளிவந்துள்ளது. நோர்வேயில் டெனிஷ் மொழியே நீண்ட காலமாக எழுத்து மொழியாக இருந்து வந்துள்ளது. 18ஆம் நூற்றாண்டில் ஈவார் ஒசன் என்ற ஆய்வாளர் கிராமங்கள் தோறும் பயணித்து மக்களால் பேசப்படும் பேச்சு மொழி கூறுகளை ஒன்று திரட்டி நைனோஸ்க் என்ற மொழி வடிவத்தை உருவாக்கினார். அக்கால கவிஞர்கள் டெனிஷ் மொழியுடன் நோர்வேஜிய சொற்களை இணைத்து கவிதைகள் படைத்தனர். டெனிஷ் எழுத்து மொழி அடிப்படையில் சுயாதீன மொழி வடிவமாக பொக்மால் என்ற மொழி வடிவம் உருவானது. 90% மக்கள் இந்த மொழியையே பயன்படுத்துகின்றனர். பானுபாரதி பயின்ற மொழியும் இதுதான். ஆனால் நோர்வேஜிய கவிதைகளை படிக்க வேண்டுமானால் நைனோஸ்க் மொழி பற்றிய அறிவும் வேண்டும். இந்த நிலைமையில்தான் அங்கு பிறந்து வளர்ந்து படித்த தனது பிள்ளைகள் மூலம் சரிபார்த்து இந்த கவிதைகளை பானுபாரதி மொழிபெயர்த்திருக்கிறார் என்பது முக்கியமானது. Marie Takvam, Inger Hagerup, Willy Bloch, Stein Mehren, Ingeborg Narsvet, Hels Vedsent ஆகிய 6 கவிஞர்களின் 26 கவிதைகளை பானுபாரதி மொழிபெயர்த்து இந்நூலில் தந்துள்ளார். இந்நூலுக்கு பெண்ணியலாளர் விமர்சகர் வானா கீதா மிக விரிவான அணிந்துரை ஒன்றை வழங்கியிருக்கிறார். அந்நிய மொழியை நம்பிக்கையுடன் கையாளும் போது அந்த மொழியில் அது புழங்கும் வெளியில் ஒருவருக்கான இடம் உத்தரவாதம் பெறுகிறது. இதனால் தான் தன்னுடைய பயணத்தில் கடந்து வந்தவற்றை ஏதோ ஒரு வகையில் பேசும் கவிதைகளை பானுபாரதி மொழிபெயர்க்க வந்தார். தான் மீட்டெடுத்த வாழ்க்கை வேர்களை தமிழ் இலக்கிய தடத்தில் அவர் கடத்தியுள்ளதாக கொள்ளலாம் என்று அவரது கவிதை தெரிவுகள் குறித்து வானா கீதா பேசுவது முக்கியமானது. இவரது வாசிப்பில் மிகவும் ஆகர்ஷித்த கவிஞை மரிய தக்வாம். 13 கவிதை தொகுதிகளையும் 2 நாவல்களையும் சில நாடகப் பிரதிகளையும் எழுதியவர். திரைப்படங்களிலும் நடித்தவர். தனது இறுதி காலத்தை முதியோர் இல்லத்தில் கழித்து தனது 82வது வயதில் காலமானார். இவரது கவிதைகள் ஒரு பெண்ணாக தாயாக நின்று பேசுகின்றன. இவரது கவிதைகளில் வெளிக்கொணரப்படும் காதல், காமம், நேசம், கோபம், துன்பம் போன்றவை இவரது சொந்த அனுபவங்களே என்று இவரது வாசகியான மரியான் ஜெய்டே குறிப்பிடுவார். நான் வரலாற்றில் வாழ்ந்தேன், என் கைக்கட்டிய எல்லாவற்றையும் வசப்படுத்தி கொண்டேன், எல்லோராலும் இதை சாத்தியமாக்க கூடும் என நான் நினைக்கவில்லை என்பது மரிய தக்மாமினுடைய வாக்குமூலம். இவரது ஒரு பெண்ணின் பணி முடிவடைகிறது என்ற கவிதை மிக முக்கியமான எளிமையான கவிதை. 5 தடவைகள், ஒவ்வொரு தடவையும் 9 மாதங்கள்.
குமட்டலும் வாந்தியுமாய் அமைதிப்படுத்தியது. 5 தடவைகள், ஒவ்வொரு தடவையும் 9 மாதங்கள் குமட்டலும் வாந்தியுமாய் அவதிப்படுத்தியது. சமையல் கட்டின் பல்வேறு வாசனைகள் என்னை சூழ்ந்து அழுக்குரைத்தன. கண்ணாடியில் தெறிக்கும் என் உருவமோ பொங்கிய புளித்தமா போன்றிருக்கும். எனது முகம் வெளிறித் தெரிந்து அடையாளம் தொலைந்து போனது. ஓ கடவுளே! படுக்கை அறையிலும் குழந்தைகள் பணியிலும் எனது காலங்கள் கழிந்தனவே. எனது இரத்தத்திலும் சதையிலும் இருந்து 5 உயிர்களை வெளியே தந்தேன். இன்றோ 5 அந்நிய மனிதர்களை சந்திக்கிறேன். ஒவ்வொரு பிரசவத்தின் போதும் உடலம் தளர்ந்து வலுவிழந்து போனேன். எனது வயிறோ ஒரு பை போன்று தொங்கியபடி அடுத்த தடவைக்காய் காத்திருந்தது. எனது மார்புகள் பசித்த உதடுகளால் உறிஞ்சப்பட்டன. முளைக்காம்புகள் கடுத்த புது பற்களால் கடித்து கசிந்தன. எனது மார்புகள் பசித்த உதடுகளால் உறிஞ்சப்பட்டன. முளைக்காம்புகள் கடுத்த புது பற்களால் கடித்து கசிந்தன. எனது மடி அழுக்கான உடைகளுடனும் அழுகை நிறைந்த குழந்தைகளாலும் நிரவி கிடந்தது. எனது முகம் அவர்களது முத்தங்களாலும் கண்ணீராலும் ஈரங்காயாதிருந்தது. எனது சர்வாங்கமும் திருமணத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டு கிடந்தது. இதுவே எனது வாழ்க்கையாயிருந்தது. அந்த நாளெல்லாம் நான் வாழ்ந்தேன். ஆனால் அறிந்திருக்கவில்லை ஓய்வுக்காக நான் ஏங்கினேன் என்று. இப்போது 5 மனிதர்கள் கடமையின் பொருட்டு வந்து விட்டு செல்கின்றனர். புண்படும் வார்த்தைகளை உதிர்க்கின்றனர். நான் அதிகமாக தொந்தரவு செய்வதாக முறைப்பாடு செய்கின்றனர். நான் எனக்குள்ளே புதையுண்டு போகாதபடி எனக்கொன்றொரு உகந்த பொழுதுகளை நான் தேடியாக வேண்டும். வாழ்க்கை எப்போதும் இப்படியானதா? இந்த கவிதை வெளிப்படுத்துவது தனியே நோர்வேஜிய அனுபவமா? எங்கள் நகரங்களில் இருக்கிற ஒவ்வொரு தாயினதும் குரல் அல்லவா? முதியோர் இல்லங்களில் காலத்தை கடத்தும் தாய்மாரின் ஆன்ம கீதம் அல்லவா? குளிருறைந்த தெளிவான நாளொன்றில் என்ற கவிதையிலும் மரிய தக்மாம் இது பற்றி பேசியுள்ளார். குடும்ப வாழ்வில் ஆண் பெண் உறவு நிலையில் பெண் பலமற்று வகையற்று இருப்பதையும் இவரது கவிதைகள் பேசுகின்றன. ஒருபோதும் என்னால் என்னை ஆளுகை செய்ய முடியவில்லை. இதம் வேண்டி கரங்களை பற்ற இன்னொரு முறை நான் முனையும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் சிறைப்படுத்தப்படுகிறேன். நீ என்னருகில் இல்லாத கணங்களிலும் கூட எனது மூளைக்குள் குடிகொண்டு உயிர்க்கலங்களை சிதைக்கிறாய். உனது நாடக மேடையில் நான் ஒரு பொம்மை மாத்திரமே. இதையே பானுபாரதி சற்று ஆக்ரோஷமாக சொல்கிறார். ஒட்கா நிரப்பப்பட்ட உனது கண்ணாடி குவளையில் எலுமிச்சை சீவல்களாய் எனது கனவுகளோடு வாழ்வும் கரைந்து போனதேன் என்ற எனதொரு கேள்விக்கு உன்னிடமும் விடையில்லை. உன்னை படைத்த உன் அப்பனின் ஆண்மையிலும் விடையிருக்கப் போவதில்லை. அம்மிக்கல்லில் அடித்து நொறுக்கப்படும் சிதறு தேங்காய் போல உனது ஆண்மை நொறுக்கப்படும் போது ஒட்காவிலும் பியரிலும் கரைந்து போன கணங்களிலிருந்து எனக்கான பதிலை கண்டடையக்கூடும்.
ஆண்மை கொள் புறத்தியால் தொகுதியினுடைய பக்கம் 18 இந்த கவிதை வெளிவந்திருந்தது. ஆண் பெண் உறவின் போலித்தனத்தை அருகருகாய் என்ற தலைப்பிலான கவிதை இப்படி பேசுகிறது. வா, உனது கரங்களை இன்னொரு முறை நீட்டு. எப்போதோ மற்றவர்கள் தெரிந்து கொண்டதை இனியனின் நாங்கள் தெரிந்து கொள்வதாய் பாவனை செய். ஆனால் எப்போதும் நாங்கள் அலட்டிக் கொண்டதே இல்லை. ஏனெனில் நாங்கள் எப்போதாவதுதான் ஒருவரை ஒருவர் நேசித்தோம். சிறிது காலம் தோன்றி மறைகிற நிரந்தரமற்ற வாழ்வை பேசுவனவாக மரியதக்வாமினுடைய பெரும்பாலான கவிதைகள் இருந்துள்ளன. அவை உலகு தழுவிய பெண் குரலாக ஒலித்தன. அந்த குரலை அதே ஒத்துணர்வுடனும் பானுபாரதி மொழியாக்கம் செய்துள்ளமை கவனத்துக்குரியதாகும். பானுபாரதியை ஆகர்ஷித்த இன்னொருவர் இங்கர் ஹஹரூப். சிறுவர் இலக்கியம், கவிதை, நாடகங்கள், கட்டுரை என பல தளங்களில் படைப்பாக்கம் செய்தவர். ஒரு சோசலிசவாதி, ஜெர்மனிய நாசி படைகளுக்கு எதிராக போராடியவர். அதனால் ஸ்வீடனில் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தவர். எனினும் அவர் ஒரு ஆண். அன்றைய ஆணாதிக்க நோர்வேஜிய சமூகத்தில் தெளிவும் உறுதியும் கொண்ட ஒரு பெண்ணின் குரலாக ஒலித்தவர். அவரது கவிதைகள் விடுதலைக்கான அழைப்பாகவே கட்டவிழ்ந்தவை. அவரது அவுஸ்த் வொஹை என்ற கவிதை நோர்வேஜிய மக்களின் இரத்த நாளங்களை புடைக்க வைத்த விடுதலை பாடலாகும். எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் இழந்த போதும் சளைக்காது ஆயிரம் ஆயிரமாய் மலையென திரண்டெழுவர். ஓ மரணித்த தோழர்களே, அவர்களால் எம்மை ஒருபோதும் அடியணியச் செய்ய முடியாது. ஆனால் பெண்கள் பற்றியும் பெண்ணிலை நின்றும் அவர் கவிதைகள் வடித்துள்ளமை முக்கியமானது. மரியதக்வாம் ஒரு பெண்ணாக நின்று தனது சொந்த அனுபவங்களை பேசும் நிலையில் இங்கர் ஹாஹரூப் ஒரு பெண்ணினுடைய ஒத்துணர்வோடு கவிதைகளை படைப்பதை காணலாம். அவரது கார்த்திகேயாள் கவிதை அத்தகைய ஒன்று. கார்த்திகேயாள் நம்பிக்கையை தொலைத்துவிட்ட வயதான பெண்ணவள். மிகவும் நேசத்துக்குரியதான சூரியன் அவளை விட்டு சென்ற பின்னர் ஒரு சாம்பர் நிற ஆடையை தனது மெலிந்த தோள்களில் போர்த்திக் கொள்கிறாள். அவளது முகம் தனிமையால் இறுகி போயுள்ளது. இன்னொரு கவிதை இப்படி பேசுகிறது. என்னை இப்படித்தான் உனக்கு வேண்டும். களைத்து போன உனது மூளை இளைப்பாற ஒரு இரவில் களியாட்டத்தில் மதுவோடும் புகை வளையங்களோடும் நீ சிரிப்பதற்கான வேடிக்கை பொருளாய் மட்டும் நான் உனக்கு வேண்டும். என்னை இப்படித்தான் உனக்கு வேண்டும். களைத்து போன உனது மூளை இளைப்பாற ஒரு இரவில் களியாட்டத்தில் மதுவோடும் புகை வளையங்களோடும் நீ சிரிப்பதற்கான வேடிக்கை பொருளாய் மட்டும் நான் உனக்கு வேண்டும். ஒரு பெண் நிலை நின்று இந்த கவிதையை இங்கர் ஹாஹாரு படைத்துள்ளமை கவனிக்கத்தக்கது. வில்லி பிளாக் எழுதிய வலி 1, வலி 2 என்ற கவிதைகளும், ஸ்டெயின் மெஹ்ரன் எழுதிய ஒரு கவிதையும், டென்மார்க்கை சேர்ந்த இங்கபர்க் எழுதிய ஒரு கவிதையும், ஹெல்ஸ் வெட்சன் எழுதிய 7 கவிதைகளும் பானுபாரதியால் மொழிபெயர்க்கப்பட்டு இந்த நூலிலே இடம்பெற்றுள்ளன.
கெல்ச்சினுடைய உன்னத சங்கீதம் கவிதையே நூலின் தலைப்பாக இருக்கிறது. உண்மையான காதலை அவாவும் பெண்ணின் குரலாக இக்கவிதை கட்டவிழ்கிறது. நண்ப, என்னை நேராக முகங்கொள், எதற்காகவும் அச்சப்படாதே. சுற்றிலுமாக மூடி அடைக்கப்பட்ட பூங்காவனமாக என்னை ஆக்கிவிடாதே. அல்லது உனக்கு தாகம் ஏற்படும் வேளைகளில் அதை தணிப்பதற்கான ஊற்றாய் மட்டுமெண்ணி உனதென்ற முத்திரையிட்டனை மூடாதே. நாம் இருவரும் இணைந்திருப்போம், நிபந்தனையற்று மனிதர்களாக மட்டும் நாம் இணைந்திருப்போம். இந்த கவிதை எழுதிய கெல்ச் கூட ஒரு ஆண்தான். இப்படி எழுதுகிற மனநிலை நோர்வே ஆகிய அந்த நாட்டிலே சித்தித்திருக்கிறது. வானா கீதா குறிப்பிடுவது போல பெண்களின் அந்தரங்க உலகிலே ஆண்கள் நுழைந்து அதை கலைத்து போடுவதை பேசும் கவிதைகள் இந்த நூலிலே உள்ளன. சுதந்திரத்தை அவாவும் கவிதைகளும் உள்ளன. எல்லாவற்றுக்கும் மேலாக மானிடத்தின் குரலாக இவரது கவிதைகளை தமிழ் வாசகப் பரப்புக்கு தந்திருக்கின்ற பானுபாரதியினுடைய பணி பெரியது. நன்றி.